Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருடைய மனதிலும் எழும். ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சியானது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. ஸோ இதுவரைக்கும் குரு பகவான் ரிஷப மனையில் உட்கார்ந்திருந்தார். இப்போ எங்கே மாறப்போகிறார்னா மிதுன மனைக்கு மாறப்போகிறார். அப்போ மிதுன மனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டையும், தனது சம சப்தம பார்வையாக அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாவது பார்வையாக கும்பமனையும் பார்த்து புனிதப்படுத்த போகிறது. அப்போ குரு வந்து எப்பவுமே நல்லது நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது நல்ல நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார், ஆட்சி பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்காரா, உச்சத்தோடு இருக்காரா, நீச்சமாக இருக்கிறதா, அல்லது அஸ்தங்கமாகி இருக்கிறதா, பகை கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறார், இதை பொறுத்து ஒரு இம்பேக்ட் இருக்கு. இப்போ உங்களுக்கு குருதசை அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியால் என்ன மாற்றங்கள், என்ன பலன், என்ன திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குருங்கிறது யாருன்னா எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியும் அவரே, அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவனும் அதே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்துல போய் அமர இருக்கிறது. சரி, இந்த குருங்கிறது நல்லவர். குருங்கிறது யாரு? தனத்தை தரக்கூடியவன். அதாவது தனத்துக்கு காரக கிரகம் அந்த குரு. அவர் போய் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கும் போது நிச்சயமா தனவரவுகளை பெற்றுத்தரும். அப்ப ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார உயர்வு, லாபங்கள், தனத்து அப்படிங்கிறது எந்த குறைவும் வராது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம். அதே சமயத்தில் குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு சுப காரியங்களை செய்து வைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும்.
அதாவது கல்யாண ஏற்பாடுகள், திருமண வாய்ப்புகள், குழந்தைகளுக்கு சில நல்ல சில சுப விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், இதை அத்தனையும் கொடுக்கும். சுப விஷயங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கார். உங்க வாக்கு நன்றாகவே இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ இரண்டாம் இடம் புனிதப்படுகின்ற காரணத்தால உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், பணம் விஷயத்தில் வளர்ச்சி, அதாவது பணத்தை எங்கேயாவது கொடுத்து வச்சிருந்து பணம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த பண விஷயம் உங்களுக்கு சரி செய்யப்படும் என்கின்ற அமைப்பில் இந்த வருடம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஆறாம் இடம் என்பது வேலை. அப்போ வேலையை கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். யாரெல்லாம் இந்த ரிஷபராசி என்பவர்கள் வேலையில செட்டில் ஆகலை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் இந்த வருடம் வேலையில் செட்டில் ஆக போகிறீர்கள், நினைத்த வேலைக்கு மாறப்போகிறீர்கள். அப்போ வேலையால அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். வேலையில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், அல்லது சேஞ்சஸ் இருக்கும், அல்லது புதுசாக எதையாவது ஒன்று படித்துட்டு அடுத்த வேலைக்கு மாறக்கூடிய தன்மை. இப்படி வேலை சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக அமையும். ஆறாம் இடம் என்பது கடன் அல்லவா? அப்ப கடனுக்குள்ள போக வைக்கும், அவ்வளவுதான். கடனை பற்றிய திங்கிங் இருக்கும். தொழில் விஷயமாக தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு, தொழிலை விரிவுபடுத்துவதற்கு வங்கியில் கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். கடன் என்கின்ற தன்மையின் மூலமாக நீங்கள் உங்களுடைய வளத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு. அல்லது சுப விஷயத்துக்காக கடனை வாங்குவீங்க. என்ன, குழந்தைகளினுடைய படிப்பு விஷயத்துக்காக கடனை வாங்குவீங்க, அல்லது குழந்தைகளினுடைய திருமண விஷயத்துக்காக ஒரு கடனை வாங்குவீங்க, அல்லது நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு கடனை வாங்கணும், கடனை வாங்கி வீட்டை வாங்குவீங்க. கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம். இந்த மாதிரி சுப கடன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக ரிஷபத்துக்கு அமையும். ஆறாம் இடம் என்பது நோயை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்த பார்க்கிறார் குரு, பார்க்கிறார் குரு பார்த்து புனிதமாகிறது. அப்போ ரொம்ப நாளாக ஒரு வருடமாகவே நோய் இருக்குது, ஹெல்த்தில் பிரச்சனை இருக்குது, ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் ஒரு வலியை அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய, அதற்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பார்த்து சரி செய்யக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும்.
இந்த போட்டி பொறாமை எழுத்து, இந்த இந்த போட்டி தேர்வுகள் என்று சொல்லுவான் பார்த்தீங்களா, அரசாங்க தேர்வு, எங்க போட்டி தேர்வுகள் நடக்கிறதோ அந்த தேர்வின் மூலமாக வெற்றி அடையக்கூடிய வருடங்கள். இந்த எக்ஸாம் எழுதுவீங்க பார்த்தீங்களா, அரசாங்க வேலைக்காக எக்ஸாம் எழுதுவது, குரூப் ஒன், குரூப் டூ, இந்த மாதிரி நீங்கள் எதை நினைத்து எழுதி கொண்டிருக்கிறீர்களோ இந்த வருடம் வெற்றி அடையக்கூடிய ஒரு வருடமாக அமையும். எதிர்ப்பு இருக்குமா சார்? நிச்சயமாக எதிர்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எதிர்ப்பின் மூலமாக நீங்கள் அப்படியே அடுத்த நிலைக்கு செல்வீங்க. எதிர்ப்புகள்ங்கிறது நிச்சயமாக உண்டு, இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் இந்த சுக்கிரனுடைய கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு உயர்வு உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். ஒரு சில ரிஷபராசி என்பவர்கள் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும். கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபராசி என்பவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு பொற்காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குது. எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம். அப்ப அந்த எட்டாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறது. அப்ப என்ன? ஒரு வலியோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் வலி நிவாரணம். அப்போ எந்தெந்த விஷயத்தில் வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த வலியிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எட்டாம் இடம் வலு வழக்கு தானே. அப்போ வழக்கு ரொம்ப நாளாக இருந்து ஒரு வலியை கொடுத்து கொண்டிருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால் என்னால் தூங்க முடியல, செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகளோடு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு விடுதலை, இந்த வருடம் விடுதலை. குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்லது. சொல்யூஷன், சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, வழக்கு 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 அப்படின்னு இருந்து கொண்டவர்களுக்கு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எட்டாம் இடம் என்பது தன்னை ஊரை விட்டு வெளியே செல்வது, நகருதல், நகர்த்தி விடும் உங்களை. எங்க நகர்த்தும்? சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தும். ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சக்சஸ் கொடுக்கக்கூடிய வருடம். அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு போகணும், அதாவது சென்ட்ரல் டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாறுதல் என்பது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ எட்டாம் இடம் என்பது வலிவேதனை சொல்லக்கூடிய இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அது திடீர்னு நடக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர் சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டு. அப்போ திருமணம் அமையுமா அமையாதன்னா நிச்சயமா அமையும். எட்டாம் இடத்தை பார்க்கிறாரே குரு பகவான், திடீர் வாய்ப்புகளை பெற்றுத்தரும், திடீர்னு திருமணமாகும்.
டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இதுதான் அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் வழிகளை கொடுத்து கொண்டு இழுத்தடித்து கொண்டு தனம், இன்சூரன்ஸ் பணம் வருங்க. ரொம்ப நாள் போட்ட பணம் இப்போ இன்சூரன்ஸ் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி திடீர் என்று சில நன்மைகள் நடக்கக்கூடிய, ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், மறைமுகமாக பணம் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். குரு பார்த்தால் மாற்றம், பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்தாம் இடத்தை மாற்றும் போது குரு பத்தை பார்த்தால் பத்துல எதையோ ஒரு தொந்தரவு, நிச்சயமா தொந்தரவு இல்லை, மாற்றம் கொடுக்கும். என்ன மாற்றம்? பதவி மாற்றம் இல்லை, நீங்கள் துறை ரீதியான மாற்றங்கள், துறை ரீதியான மாற்றங்கள்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மாற்றம் உண்டு. ஏன்னா இல்லைன்னா இன்னொரு வேலை கிடைச்சிரும், இன்னும் ஒரு ஹைக்கு, ஒரு நல்ல சம்பளத்துக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. எப்படி ஒரு மாற்றம் தானே. அப்போ மாறுதல் என்பது நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு. அந்த மாறுதல்களும் நல்ல மாற்றங்களாகவே அமையும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த குரு ரெண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்து என்பது தொழில், பத்தாம் இடம் என்பது கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம், பத்தாம் இடம் என்பது பட்டம் பதவியை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ பட்டம் பதவி கௌரவம் தேடி வரக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். ரெண்டு வருஷமாவே என்ன நல்லா ஒரு பதவி வரலன்னு இருக்கிறவங்க, ரெண்டு வருஷமாவே தனக்கு ஒரு கௌரவம் கிடைக்கலங்கிறவங்க, கௌரவம் தேடி வரக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா அந்த குருங்கிறது லாபாதிபதி, பதினோராம் அதிபதி. அந்த பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பதினொன்று என்பது லாபம், பத்துங்கிறது தொழில். அப்ப தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு லாபம் வரணுமே. அவர் எங்க இருக்கார்? ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப ரெண்டு பத்து பதினொன்று கனெக்ட் ஆகுது அல்லவா? அப்ப ரெண்டு பத்து பதினொன்று ஆகும்போது தொழில் ரீதியாக லாபத்தையும் தனத்தையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக ரிஷபத்துக்கு அமையும். பணம் கொட்டும், ஏதோ ஒரு வகையில பணம் கொட்டும். நல்ல புத்திசாலி, அது குரு வீட்டு, புதன் வீட்டில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா, புத்திசாலித்தனத்தை கையாளுகின்ற ஒரு தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் சொல்லுவோம், திட்டமிடுதல். இந்த திட்டமிடுதல் என்பது ரிஷபராசிக்கு இந்த வருடம் சூப்பராக இருக்க போகுது. திட்டமிட்டு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஏற்றம் ஏற்றம் நிறைந்த, முன்னேற்றம் நிறைந்த, சாதிக்கக்கூடிய, சாதனை புரியக்கூடிய, பட்டம் பதவி கௌரவத்தை கொடுக்கக்கூடிய, தான் இன்னார் என்று சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய அத்தனை அம்சங்களையும் கொண்ட ஒரு நல்ல குரு பயிற்சியாக இந்த ரிஷபத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், எந்த தன்மையில் இருக்கார், ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, அஸ்தங்கமாக இருக்கா, பகை கிரகத்தோடு சேர்ந்திருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, மற்ற கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் அமைந்திருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், கோ சூட்சமநாதன் என்ன தன்மையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது வசிக்கும் பெயர், இடத்தை குறிப்பிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில், அதாவது நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.